குடி சிவனேசன் கைப்புள்ள மாதிரியா ஒரு ரொக்க பரிசு ஐநூறு. அழகுடா அழகுடா. அவன் சிக்கனா எங்க தப்புறது? மாறு பிடி மாடுப்பான். அவன் சிக்கனா மாடு வருவானா? அவன் பேய் பிடி பிடிப்பான். அவனே ஒரு முருகன் பின்னர் ஸ்டாண்டிங் பாணியா ஸ்டாண்டிங் பாணி ஸ்டாண்டிங் பாணி. ஆ ஏய் அது இல்ல. ஐநூறு ஐநூறு ரூபா போட்டு அவனுக்கு பிளான் பண்ண.
வீரர்கள் உத்தா
மதுரை மாவட்டம் வளையங்குளம்
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
வெங்குடி வெங்கட்டி அம்மன் முத்து பிரதேச Maadu. அழகுடா அழகுடா. இன்னும் பிடிக்காத Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது. பரிசா முன்னூத்தி ரிமூவ் பண்ண மாட்டுக்காரர்
பரிசு ஐநூறு. ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு. அருமை அருமைடா. சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Maadu பிடிமாடு தம்பி பார்த்து இறங்கணும்.
கொஞ்ச நேரம்
நவீன் பிரசாத் Maadu சுத்து Maadu. அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. டவுசர் போட்ட ஓட்டு டவுசர் கிழிச்சு வச்சுடா. போட்ட ஓட்டு டவுசர் கிழிச்சு ஆச்சடா. பேண்ட் கிழிச்சு வச்சு. தம்பி தம்பி ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு.
தடுக்காத.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. Maadu பிடிமாடு. சிவகங்கை மாவட்டம் கலூர் மாட்டியாவடி அழகர் Maadu. ரொக்க பரிசு ஐநூறு. Maadu பிடிமாடு ஐநூறு வாங்கிட்டுப்பா. Maadu வாங்கி Maadu ரொக்க பரிசு ஐநூறு. ஒரு ஆள் பிடியா. அழகுடா.
உள்ள கொண்டு போ.
சூப்பர்யா சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
Maadu வெற்றி பெற்றது.
இந்த பரிசு ஒரு ஏர் குலரியா ஏர் குலரு ஆ விளையாட விளையாட அங்கம்மன் கோயில் Maadu செல்வன் நினைவு குழு மாடியா.
ஏர் கூலர் சூப்பர்.
Maadu வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு ஐநூறு.
வாங்கிட்டாங்க. அதை பரிசு வாங்கிட்டாருப்பா.
அழகுடா அழகுடா அழகுடா. அவன்கிட்ட போய் சிக்கிரிச்சா இடிக்கல மாட்டின மாதிரிதான் அவன்கிட்ட சிக்கன. Maadu பிடி Maadu. ஏர் குலரியா ஏர் குலரு. ஆ Maadu வெற்றி ஏர் குலர் வாங்கிப்போம்.
Maadu வெற்றி பெற்றது. ஏர் கூலர்
ஏர் குலர் வாங்கிப்போம். தினேஷ் நினைவாக கே ஆர் கே அழகு முடியும். ஆ டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. ஆறு முறை ஆறு முறை ஏர் குலர் வாங்கிக்கோ.
ஏர் கூலர் ஏர் கூலர்
எல்லாத்தையும் ரொக்க பரிசு. சிவாகுட்டி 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 ரொக்க பரிசு வாங்கி ரொக்க பரிசு.
எப்ப அறுபத்தி ரெண்டு புடிப்பா. அறுபத்தி ரெண்டு புடி. அறுபத்தி ரெண்டு பிராடு. அறுபத்தி ரெண்டு பார் பிங்க் கலரு.
சரி வாங்கி. சேர்மன் போஸ் முத்தியா பிஏபிஎல் அவர்கள் மாதிரியா Maadu ஜெயிச்சது போன் வாங்கிட்டு.
Maadu ஜெயிச்சு.
அதான் கொடுன்னு
பனியனை கழட்ட அவன.
கிளம்பு கிளம்புப்பா. நல்லா பாயிரம் நல்லா வெஞ்சா நீ. ஆ அப்படியே போயிட்டு ரிட்டர்ன் கூட வா. ஆ மாடு புடி மாடுப்பா, மாடு புடி மாடு. ரொக்க பரிசு ஐநூறு வாங்கிக்க. யார் போட்டு விட்டது? சரி சரி விடு விடு. ஏய் போடுறா போடுறா அடியா. ஏட்டா பிளிச்சிங் பவுடர் எங்கடா ஓடுற? போய் கக்குக்க ஓடுற விட்டுட்டு அவங்க பிளிச்சிங் பவுடர் போடுறது அவங்க. Super super super. விட்றா தம்பி. மாடு ஆடுது, அந்த மாட்டுக்காரன் ஆடுறான் பாரு. ஏன் ஆடுறான் அவன்?
ஏய் மாட்டுக்கார ஏப்பா கிட்ட போற?
அதான் இந்த ஆடுற அவனும் ஆடிக்கிறான்.
ரெண்டு
மாடு பிடி மாடு வா. ரொக்க பரிசு ஐநூறு.
கழட்டு நீ பனியனை
நத்தகுளம் ராமர் மாடு குலோசர ஐநூறு. மாடு பிடி மாடு வாப்பா. அந்த Madurai G M Uma Ganesh Press Anna Nagar Salman மாடு.
சட்டையும் கழட்ட விட.
மாடு வெட்டி விட்ட ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ண அவன.
மாட்டின் பேர் பாச்சா. மாடு ஜெயிச்சிருச்சு. மதுரை மாவட்டம் மருது நினைவாக வாகுடி எம் எம் அவர்களின் மாட்டின் பேர் கொம்பை
ஏ அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு பிடிப்பா. ஏ அறுபத்தெட்டு பிடி பிங்க் கலரு.
அஞ்சு ஐநூறு ரொக்க பரிசு. மாடு பிடிமாடு ரொக்க பரிசு ஐநூறு.
அறுபத்துல ஹேண்ட் ஓவர் பண்ணு.
ரொக்க பரிசு ஐநூறு. மாடு வெற்றி பெற்றது.
இப்ப பத்தொன்பதாம் நம்பர் பத்தொன்பதாம் நம்பர் மேல எஃப்ஐஆர் போடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. வளவங்குளம் மலையாண்டி கருப்பணசாமி கோயில் மாடு. வளவங்குளம் மலையாண்டி கருப்பணசாமி கோயில் மாடு. ரொக்க பரிசு ஐநூறு. மாடு வெற்றி பெற்றது. டோக்கன் டோக்கன் வாங்கி கொடு.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
ஒரே ஆள் பிடி விட்டுறாத. அருமையான பிடி விட்டுறாத. மாடு பிடி மாடு ரொக்க பரிசு வாங்கிட்டு போ. மதுரை பத்தியா வந்துருச்சு பத்தியா. மாடு வெட்டி வெட்டுறா வாங்கி ஐநூறு ரொக்க பரிசு வாங்கிக்கோ.
பனியனுங்க இருங்க இருங்க பனியனுங்க.
ஐநூறு.
மாடு
மதுரை படம் சோழகுருணி முத்துக்கருப்பன் அவர்களுக்கு காலை.
அடுத்த பேஜ் வெளியே.
மாட்டின் பேர் குட்டி புலி. ரொக்க பரிசு ஐநூறு. மாடு பிடி மாடு வா வா. அந்த வீரனுக்கு ரொக்க பரிசு ஐநூறு கொடுத்துரும். Super super. மாடு வெட்டி விடுற ரொக்க பரிசு ஐநூறு கொடுத்துரும். சோழகுருணி அபிஜி ரொக்க பரிசு ஐநூறு. மாடு பிடி மாடுப்பான். ஏன்னா அதாவது ஒரு பாண்டித்துறை மாடு, வெள்ளை மாடியா, அருமையான மாடு, சூப்பர் மாடியா. அண்ணே கட்டையில குத்தி வெளியேற்ற பரிசு போட்டு விடுங்க. அண்ணே இந்த மாடு பரிசு போட்டு விடுங்க. அண்ணே பரிசு போட்டு விடுங்க. இந்த பரிசு போட்டு கட்டையை குத்தி வெளியேறிச்சு. ஆ ரைட்டு.
மாடு ரிட்டர்ன் வருது. மாடு
சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு ரொக்க பரிசு ஐநூறு. ரொக்க பரிசு ஐநூறு. டேய் அத்தி விழாக்குள்ள எச்சரிக்கை.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
இல்ல இல்ல பிடிச்ச விட்றா தம்பி, விட்றாத. அருமை அருமை. மாடு பிடி மாடு தான்.
ரொக்க பரிசு ஐநூறு. இல்ல இல்ல ஒரு ஆள் இருக்க டக்குன்னு ஒரு ஆள் இறங்குனா சட்டேன். மாடு பிடி மாடு, அந்த வீரருக்கு ஐநூறு. அழகுடா அழகுடா, சூப்பர்டா, நல்ல மாடு, நல்ல பிடி மாடு பிடி மாடு. மாடா தங்க புள்ள. மருதப்பசாமி விருதுநகர் மாவட்டம் கோரைக்குளம் மருத மருதப்பசாமி மருதி மருதி மாட்டின் போர் அஜித்து.
ரெண்டு பேர் ரெண்டு பேர்
விடு விடு, ரெண்டு பேரும் பிடிச்சா நல்லதானே. விட்றா தம்பி, அழகுடா. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. வா டோக்கனை கையில. எந்த ஒரு மாடுனே தெரியலடா, எந்த ஒரு மாடுனே தெரியல. அவன் கொண்டுகிட்டே போயிட்டே பாரு, அந்த கொண்டு வரா பாரு. அங்க வாடுறா குமரத்தேவர் மாடியா குமர அருமை மாடு வெற்றி பெற்றுட்டோம்.
இதுதான் கடைசி லாஸ்ட் மாடு.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரகுளம் ஒத்தவிட சக்தி மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
ரொக்க பரிசு ஐநூறு.
ஸ்டாப் பண்ணுங்க, மேட்சை மாத்துங்க.